தமிழ் கடவுள் முருகன் கோவில் கொண்டுள்ள படை வீடுகள் ஆறினுள் இரண்டாவதாக பெருமை பெற்று விளங்குவது திருச்சிரலைவாய் என்னும் திருச்செந்தூர் ஆகும். ஆதிசங்கரர், அகத்தியர், அப்பர், அருணகிரிநாதர், குமரகுருபரர் ஆகியோர் அருள் பெற்ற தொன்மையான திருத்தலம். இங்கு ஆவணி திருவிழா கடந்த 14ஆம் தேதியன்று கொடியேற்றத்துடன் ஆரம்பமாயிற்று. சுவாமி குமரவிடங்க பெருமான் வள்ளி தேவானையுடன் தினமும் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி 8 திருவீதிகளில் உலா வந்து திருக்கோவில் நடை சேர்தல் நடைபெற்றது. விழாவில் 5ஆம் திருநாளான நேற்றிரவு மேலக்கோவில் என்று அழைக்கப்படும் சிவன் கோவிலில் சிறப்புமிக்க குடவரை வாயில் தீபாராதனை நடைபெற்றது. இதனையொட்டி முன்னதாக குமரவிடங்க பெருமான் மற்றும் வள்ளி அம்பாளுக்கும் சிறப்பு அபிஷேகம், அலங்கார தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சுவாமியும் அம்பாளும் தனித்தனியே தங்கமயில் வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பின்னர் கோவில் பிரதான கதவு சாத்தப்பட்டது. அதே நேரத்தில் எதிர்ப்புறம் சுவாமி ஜெயந்திநாதர் கீழரத வீதி முகப்பில் வெள்ளி சப்பரத்தில் எழுந்தருளி காட்சி கொடுத்ததும் எதிர் சேவைக்காக கதவு திறக்கப்பட்டது. பின்னர் தொடர்ந்து சுவாமிக்கும் அம்பாளுக்கும் ஜெயந்திநாதருக்கும் ஒரே நேரத்தில் தீபாராதனை நடைபெற்றது. அப்போது அங்கு திரண்டிருந்த பக்தர்கள் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என பக்தி கோஷம் முழங்கினர். தொடர்ந்து சுவாமி மற்றும் அம்பாள் தங்கமயில் வாகனத்தில் தனித்தனி சப்பரத்தில் எழுந்தருளி 8 திருவீதிகளில் உலா வந்தனர். இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவின் சிகர நிகழ்ச்சியான 10ஆம் திருநாள் தேரோட்டம் 23ஆம் தேதி நடைபெறுகிறது. நாமக்கல் மாவட்டம் மோகனூர் சுப்பிரமணியபுரத்தில் குறிக்கார கருப்பண்ண சுவாமி ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் நேற்றிரவு ஸ்ரீ சக்தி ரதத்தில் ஸ்ரீ சமயபுரம் மாரியம்மன் வருகை நிகழ்வு நடைபெற்றது. கோவில் சார்பாக வரவேற்பு நிகழ்வு நடைபெற்றது. பின்னர் சக்தி ரதத்திலிருந்து குறிக்கார கருப்பண்ண சுவாமி ஆலய வளாகத்தில் உற்சவர் சமயபுரத்து மாரியம்மன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பின்னர் பக்தர்களால் அவரவர் திருக்கரங்களால் ஸ்ரீ சமயபுரத்து மாரியம்மனுக்கு பூ, திருமஞ்சள், பால், இளநீர், தேன், அரிசி மாவு, பன்னீர் என பலவித வாசனை திரவியம் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பஞ்சதீபம் உட்பட மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்வினை குறிக்கார கருப்பண்ண சுவாமி ஆலய தர்மகர்த்தா முருகேசன் அபிஷேகம் செய்து துவக்கி வைத்தார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை நாமக்கல் மாவட்ட விஸ்வ இந்து பரிஷத் மாவட்ட தலைவர் பழனிசாமி ரஞ்சித் குமார் உள்ளிட்டோர் செய்திருந்தனர். இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சமயபுரத்து மாரியம்மனுக்கு அபிஷேகம் செய்து பின்னர் சிறப்பு வழிபாடு செய்தனர். வருகை புரிந்த பக்தர்களுக்கு குறிக்கார கருப்பண்ண சுவாமி கோவில் ஆலயம் சார்பாக அன்னதான நிகழ்வு நடைபெற்றது.
கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே உள்ள பூவாலை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ தீப்பாய்ந்தாள் அம்மன் ஆலய தீமிதி திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. காப்பு கட்டுதலுடன் தொடங்கிய திருவிழாவில் நாள்தோறும் அம்மனுக்கு பல்வேறு பூஜைகள், வழிபாடுகள் நடைபெற்று வந்த நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. காப்பு கட்டிய பக்தர்கள் அலங்கரிக்கப்பட்ட பூக்கரகம், அக்னி கரகத்துடன் ஊரின் முக்கிய வீதிகள் வழியாக மேளதாளத்துடன் வலம் வந்து ஆலயத்தின் முன்பு அமைக்கப்பட்டிருந்த அக்னி குண்டத்தில் இறங்கி தீ மிதித்தனர். இதில் ஆண்கள், பெண்கள் என ஏராளமானோர் தீக்குண்டத்தில் இறங்கி தீ மிதித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு அருள் பெற்று சென்றனர். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அருகே கந்தாடு புதிய தெரு கிராமத்தில் அமைந்துள்ளது பிரசித்தி பெற்ற செல்லியம்மன் கோவில். இக்கோவில் ஆவணி மாத திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. இந்நிகழ்ச்சியை தொடர்ந்து அம்மனுக்கு பல்வேறு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இதன் முக்கிய நிகழ்ச்சியாக 300க்கும் மேற்பட்ட பெண்கள் பால்குடங்களை மேளதாள வாத்தியங்களுடன் ஊர்வலமாக எடுத்து சென்று அம்மனுக்கு பாலபிஷேகம் செய்தனர். இந்நிகழ்ச்சியில் கந்தாடு, மரக்காணம் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் இருந்து திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கோவில் விழா குழுவினர் மற்றும் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர்.
ஆண்டிப்பட்டி அருகே எரதிமக்கல்பட்டியில் கிருஷ்ண ஜெயந்தி கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே எரதிமக்கல்பட்டி கிராமம் அமைந்துள்ளது. இந்த கிராமத்தில் ஸ்ரீ ராமபிரான் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவில் ராமர் மூலவராக விளங்கி பக்தர்களுக்கு அருள் புரிந்து வருகின்றார். அதேபோல் இந்த திருக்கோவில் வளாகத்தில் கிருஷ்ணர், விநாயகர், அனுமார் போன்ற பரிவார தெய்வங்களும் பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகின்றனர். இந்நிலையில் இந்த திருக்கோவிலில் கிருஷ்ண ஜெயந்தி முன்னிட்டு ராமபிரான், கிருஷ்ணர் உள்ளிட்ட பரிவார தெய்வங்களுக்கும் மஞ்சள், தேன், இளநீர் உட்பட பல்வேறு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து சிறப்பு பூஜைகளும் சிறப்பு ஆராதனைகளும் நடைபெற்றன. இந்த சிறப்பு பூஜையின் பொழுது கிருஷ்ணரின் வாழ்க்கை வரலாற்று பற்றி பக்தர்கள் பாடி மகிழ்ந்தனர். தொடர்ந்து நாயுடு சங்கத்தின் சார்பாக இந்த கிருஷ்ண ஜெயந்தியின் பங்கேற்ற அனைத்து பொதுமக்களுக்கும் சிறப்பு அன்னதானம் வழங்கப்பட்டது. அதேபோல் இந்த கிருஷ்ண ஜெயந்தியின் பொழுது ஏராளமான குழந்தைகள் கிருஷ்ணர் ராதை வேடமணிந்து கிருஷ்ணனின் பாடல்களை பாடியும் ஆடி மகிழ்ந்தனர். இந்த நிகழ்வில் எரதிமக்கல்பட்டி மற்றும் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.